குருவன்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு முடிக்காணிக்கை நேமிதம், காலை 9 மணிக்கு குருவன்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆசி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் தீச்சட்டி நேமிதங்கள் மேளதாளத்துடன் அம்மன் கோவிலுக்கு எடுத்து வருதல். முற்பகல் 10 மணிக்கு கண்மலர் பட்டு நேமிதம், பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறும். பகல் 1 மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். பிற்பகல் 3 மணிக்கு சின்ன சப்பரம் வீதி உலா வருதல். இரவு 9 மணிக்கு 1000 கண்பானை மாவிளக்கு நேமிதம், முளைப்பாரி நேமிதம் எடுத்து வருதல். இரவு 12 மணிக்கு சாம பூஜை. இரவு 1:30 மணிக்கு பெரிய சப்பரம் வீதி உலா வருதல். வானமே அதிரும் வான வேடிக்கை நடைபெறும். 10 ஜூன் 2025 செவ்வாய்க்கிழமை நிகழ்ச்சிகளை நேரலையாக வழங்குபவர்கள் மலர் பர்னிச்சர் மற்றும் பாத்திரக்கடை ஆலங்குளம் மற்றும் தீபிகா பல் மருத்துவமனை ஆலங்குளம். அனைவரும் வருக, அம்மனருள் பெறுக. அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்கள் சுபின் டிவியில் நேரலையாக காணுங்கள்.